பால் ரவா உப்புமா செய்கிறதுக்கு ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலி சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி துருவல் சேர்த்துக்கலாம். இஞ்சி துருவல் சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு அரை கப் அளவுக்கு நான் ரவை சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சூடான பால் சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டு மறுபடியும் அரை கப் சேர்த்துருக்கேன். தண்ணியும் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறமா தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்க பிரியம் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். கொத்தமல்லி இலை தூவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், பால் ரவா உப்புமா தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.